வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் லா ஆஃப் கிரைம்ஸில் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கான ஸ்பெசிஃபிக் கிரைம்ஸ் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக் கிரைம்ஸை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக ஒரு ஒரு கிரைம்ஸுக்கும் தனித்தனியாக இருக்குது. உதாரணமாக பப்ளிக்கை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி அஃபென்ஸுக்கு தனியாகவும், நாட்டை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு அஃபென்ஸுக்கு தனியாகவும் செக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வர வீடியோஸில் ஒரு ஒரு செக்ஷனாக பார்ப்போம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் செடிசன் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் லா ஸ்டூடெண்ட் அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து லா சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு வர்றோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்பெசிஃபிக் கிரைம்ஸ் அப்படிங்கிற யூனிட்லேருந்து தான் மேக்ஸிமம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இதில் ரொம்ப ஒரு முக்கியமான டாப்பிக்கான செடிஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அஃபென்ஸ் எகெயின்ஸ்ட் ஸ்டேட், அதுதான் பார்க்க போகிறோம். இந்தியன் பீனல் கோடில் செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏக்கு கீழே அந்த செடிஷன் அப்படிங்கிற டாபிக் வந்து முன்னாடி விளக்கமாக கொடுத்துருந்தாங்க. இப்போ Bharatiya Nyaya Sanhita two thousand twenty த்ரீக்கு அப்புறம் இந்த செடிஷன் அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த பிஎன்எஸ்ல எங்கேயுமே குறிப்பிடல. ஆனால் செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி டூ அப்படிங்கிறது அரசிற்கு எதிராக செய்யப்படும் செயல்களுக்கான விளைவுகளை தெளிவாக விளக்குது. இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி டூவை பற்றி தான் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி டூவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, யாரேனும் ஒருவர் வந்து தெரிஞ்சோ அல்லது தெரியாமையோ வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் எழுதினாலும் சரி பேசினாலும் சரி, இல்லை சைகைகளையோ இல்லை ஒரு காட்சியையோ கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா எந்த ஒரு மோடத்துலையும், உதாரணமாக ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற எலக்ட்ரானிக் மோடத்தில் கூட வெளிப்படுத்தினாலும் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை அல்லது ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிறது இந்த செக்ஷன்ல குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ இந்த செக்ஷன்ல இருக்கிற முக்கியமான எலமெண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையான நோக்கம், அதாவது இன்டென்ட் அப்படிங்கிறது இருக்கணும். இன்டென்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி ஒரு குற்றத்தை செய்வதற்கான நோக்கம் வந்து இதுல முக்கியமா இருக்கணும். அடுத்ததா அதை செயல்படுத்துற முறைகள் வந்து என்னென்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம வார்த்தைகள் மூலமா பேசினாலும் சரி எழுதினாலும் சரி, சைகைகள் அல்லது காட்சிகள் மூலமா போராட்டம் பண்றது, கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா பாதகைகள் வந்து வைக்கிறது, சுவர்ல வந்து பெயிண்டிங்ஸ் வந்து வரைகிறது, ஒரு ஓவியத்தை வந்து வரைகிறது. அது மட்டும் இல்லாம மின்னணு தகவல் தொடர்பு மூலமாகவும் நம்ம கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா நம்ம ஒரு விஷயங்களை செய்யும் பொழுது அது வந்து இந்த B N S section one fifty two அதுக்கு கீழே அஃபென்ஸாக வந்து மாற வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏதேனும் ஒரு கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டான ஒரு போராட்டத்திற்கு பணம் வந்து வழங்குறோம் இல்லை நிதி திரட்டுறோம் அப்படின்னாலும் அதுவுமே வந்து இந்த B N S section one fifty டூக்கு கீழே ஒரு கிரிமினல் அஃபென்ஸாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த செக்ஷனை ரொம்ப டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த செக்ஷன்ல வந்து ரொம்ப தெளிவாக சில விஷயங்களை குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது எந்தெந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு நாட்டிற்கு பிரிவினையை தூண்டுற விதமா எந்த ஒரு செயல்பாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஆயுத போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கக்கூடாது, இல்லை ஆயுதம் போராட்டம் நடத்துற மாதிரி ஒரு தூண்டுதல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டோட ஒற்றுமையை பாதிக்கிற மாதிரியான பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டோம் அப்படின்னா செக்ஷன் ஒன் பிப்டி டூ கீழே இது ஒரு அஃபென்ஸா கருதப்படும். இந்தியாவோட இறையாண்மை, ஒற்றுமையை மற்றும் பாதுகாப்பை வந்து கேள்விக்குள்ளாக்குற மாதிரி நம்ம செயல்கள் செய்யும் பொழுது அதுவுமே வந்து இந்த செக்ஷன் ஒன் பிப்டி டூ கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா இதற்கான பனிஷ்மெண்ட்டை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம்னா செக்ஷன் ஒன் பிப்டி டூல அந்த குற்றத்தை செய்யும் பொழுது அதற்கான தண்டனை வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஆயுள் தண்டனை அல்லது ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அபராதமும் குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ இந்த செக்ஷன் ஒன் பிப்டி டூவை இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம ரியல் லைஃப் எக்ஸாம்பிளோட பார்த்தோம் அப்படின்னா, ஒரு யூடியூபர் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நம்மளோட மாநிலம் அப்படிங்கிறது தனி நாடா பிரியணும், நம்ம எல்லாரும் ஆயுதம் ஏந்தி அதற்காக போராட்டம் பண்ணணும், அப்பதான் வந்து நம்மளால சுதந்திரமா நமக்கான நாட்டில் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு யூடியூப் வீடியோ வெளியிடுறாரு அப்படின்னா அந்த வீடியோவை பார்க்குற மக்கள் வந்து பல விதமாக குழப்பங்கள் அடைகிறாங்க. அவங்க வந்து மனது வந்து குழப்பம் அடையுது. அதனால அந்த சமுதாயத்தில் இருக்கிற சமூக அமைதி அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. அப்படின்னு இருக்கும் பொழுது இந் இந்த சூழ்நிலையில இந்த B N S section one fifty two வந்து ஒரு அஃபென்ஸா வந்து அதை கருதும். அடுத்த ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இதே மாதிரி ஒரு வாட்ஸ்அப்ல ஒருத்தர் நம்ம இந்தியாவை விட்டு பிரிஞ்சு தனி நாடா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்றாரு அப்படின்னா அவருக்கு ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. அடுத்ததா ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு உதாரணம் என்னன்னா, ஒரு வெளிநாட்டுல இருக்கிற ஒரு ஃபாரின் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு, அதாவது இந்திய நாட்டோட இறையாண்மையை பாதிக்கிற மாதிரி ஆயுதம் ஏந்தி போராடுற அந்த போராட்டம் தொடர்பான செயல்பாடுகளுக்கு நிதி திரட்டுது அப்படின்னு வச்சாலோ இல்லை அந்த அந்த மாதிரி செயல்களுக்கு அவங்க வந்து நிதி உதவி வழங்கினாலோ அது வந்து இந்த செக்ஷன் ஒன் பிப்டி டூ கீழே பெரிய அஃபென்ஸா வந்து பார்க்கப்படும். இதுல நம்ம சிம்பிளா ஒரு விஷயத்தை கவனிச்சோம் அப்படின்னா, கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா நம்ம பேசவே கூடாதா அப்படின்னு கேட்டா அதற்கு வந்து எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஆனால் அந்த பேசுகிற பேச்சில் வந்து நாட்டை பிரிக்கணும், இந்த நாடு வந்து நமக்கான நாடு, இந்த நாட்டை நம்ம பிரித்து நமக்கான தனி நாடு உருவாக்கணும், அந்த மாதிரி ஒற்றுமையை குலைக்கிறது மூலமான பேச்சுகளை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த B N S section one fifty டூவோட நோக்கமாக இருக்குது. அதனால் நம்ம கவர்மெண்ட்டை வந்து அவங்களோட செயல்பாடுகளை விமர்சிக்கிறதுக்கு வந்து நமக்கு எந்த ஒரு தடையுமே இல்லை. ஆனால் அந்த நாடை கலவரம் செஞ்சு கலவரத்தை தூண்டுற மாதிரியான செயல்பாடு அப்படிங்கிறது இந்த செக்ஷன் கீழே ஒரு பனிஷபிள் அஃபென்ஸாக இருக்கு. இந்த B N S section one fifty two அப்படிங்கிறது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்ற அந்த நாம் பேச நம்மளுடைய தாட்டை வந்து வெளிப்படுத்துறதுக்கான அந்த உரிமைக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வைலன்ஸ் மற்றும் ஒரு ஆயுதத்தை ஏந்தி போராட்டம் பண்ற ஒரு சில செயல்பாடுகள் வந்து இது கண்டிப்பா ஒரு தண்டனை வழங்கக்கூடிய ஒரு செக்ஷனா இருக்கு. இதுல சிம்பிளா ஒரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த அரசாங்கம் வந்து நல்லா வேலை செய்யலை அப்படின்னா அதை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். அதாவது இந்த அரசாங்கத்தோட செயல்பாடு அப்படிங்கிறது சரியில்லை, எனக்கு ரொம்ப அதிரு அதிருப்தியா இருக்கு அப்படின்னு உங்களுடைய தாட்டை வந்து நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். ஆனா இந்த நாட்டை வெடி வச்சு தகர்க்கணும், நம்ம அதுக்காக கலவரம் செய்யணும், இந்த நாட்டை பிரிக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு முயற்சியில ஈடுபட்டீங்க அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய குற்றமா கருத. இந்த செக்ஷன் கீழே முக்கியமான கேஸ் லாஸ் வந்து நம்ம எக்ஸாம்ல எழுத வேண்டியது என்ன அப்படின்னா, the Kedarnath Singh versus state of Bihar இந்த கேஸ். இந்த கேஸ்ல ஐபிசி செக்ஷன்ல இருக்கிற செடிஷனை பத்தி சொல்லியிருப்பாங்க. இதுல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அரசாங்கத்தை கண்டிக்கிறது வந்து குற்றம் இல்லை, ஆனா நம்ம வன்முறையை தூண்டணும், வைலன்ஸை வந்து தூண்டணும் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற கேஸ் வந்து வினோத் துவாட் கேஸ். இந்த கேஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல நடந்த முக்கியமான கேஸ். இந்த கேஸ்ல வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, டூ தௌசண்ட் நைன்டீன்ல நை எயிட்டீன் நைன்டிஸ் அந்த காலகட்டத்தில், அந்த கொரோனா காலகட்டத்தில் கவர்மெண்ட் எடுத்த அந்த மெஷர்ஸ்லாம் வந்து கேள்விக்குறியாக்குற மாதிரி அவரோட கட்டுரைகள் வந்து எழுதியிருப்பாரு. அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அரசாங்கம் வந்து இந்த கோவிட் நைன்டீனை கட்டுப்படுத்துறதுக்கு எடுக்கப்பட்ட வழிமுறைகள்ல பல குறைபாடுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. கவர்மெண்ட் வந்து இவர் மேல I P C section one twenty four A, அதாவது தேச துரோக வழக்கு வந்து இவர் மேல போடுவாங்க. அதற்கு மாண்புமிகு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவரு அந்த விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது அவரோட உரிமையா வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி, அவர் வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி ஏதேனும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலோ இல்லை அவரோட ஆர்டிக்கிளில் அவர் வந்து பப்ளிஷ் பண்ணாலோ மட்டும்தான் இந்த மாதிரியான நம்ம தேச துரோகம் அப்படின்னு கருதலாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வந்து மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்துருப்பாங்க. இது போல் இன்னும் பல வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குது, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Have a great day.